எல்லோருக்கும் இனிய வணக்கம். இந்த படத்தில் இருக்கிறவங்க பேர் ஜலரட்சணி மாதாஜி ஞானேஸ்வரி அம்மா. அதாவது இந்த பகுதி மக்கள்லாம் நல்ல நிலைக்கு வரணும் அப்படிங்கிறக்காண்டி இந்த மெப்பட் பகுதியில் எல்லா மக்களும் வந்து மாதாஜின்னு அழைக்கிறாங்க. அந்த மாதிரி சிவன், இந்த சிவன் வந்து சின்னதாக அழகாக வைத்து அங்குள்ள மக்களுக்கு பெரும் வழிகாட்டியாக உள்ளார். இவர் நன்மங்கலம் ஏரி புனரமைக்க தன்னால் முடிந்த உதவியை செய்வதாக கூறினார். இது மாதிரி ஜலரஞ்சனமாக, அதாவது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம எந்த விஷயமா இருந்தாலும் மக்கள் இல்லைன்னா, மக்கள் பங்களிப்பு இல்லைன்னா எதுவும் நடக்காது அப்படிங்கிறத திடகாத்திரமாக எல்லார்ட்டையும் சொல்லி அனைவரையும் அரவணைச்சு கூப்பிட்டு போகிறாங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து மடிப்பாக்கம் சுப்பிரமணிய சார் நானும் கலந்துக்கிட்டோம். அது போக நன்மங்கலத்துலேருந்து ஜெயப்பிரியா அம்மா கலந்துக்கிட்டாங்க. அப்புறம் ஆவடியிலேருந்து நம்ம லதா மேடம் கலந்துக்கிட்டாங்க. அப்புறம் காயிதே மில்லத் கல்லூரியிலேருந்து அவர் நம்ம பேராசிரியர் உமர் சார் கலந்துக்கிட்டாங்க. அவ்வளோ பேரும் இங்கே வந்து சிறப்பாக வந்து எல்லோருக்கும் தொண்டு செய்யணும் அப்படிங்கிறவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த குழந்தைங்களுக்கு ஒரு போட்டி ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த போட்டி வந்து ஓவிய போட்டி. சிறப்பாக ஓவியம் இருந்தவங்களுக்கு பாராட்டுகள் குவிந்தன. அதுபோக எல்லாரும் வந்து கலந்து பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடினாங்க. பொங்கல் விழா இது மாதிரி சமத்துவ பொங்கலாக கொண்டாடினது மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன் என்ற கொள்கையுடன் இந்த அம்மா இருக்கிறாங்க. அந்த பகுதியில் மாதாஜி என்று செல்லமாக அழைக்கிறார்கள். நன்றிம்மா, வணக்கம்.